உலகெங்கிலும் பரவி வாழும் தாய் தமிழ் சொந்தங்களுக்கு நாச்சியார் பண்ணை சிவகங்கையிலிருந்து குகன்மூர்த்தி. முதல்ல வந்து ஒன்றை நம்ம வந்து தெளிவுபடுத்திக்குவோம். கொஞ்சம் க்ளோஸ் ஆகுங்க, இதை கொஞ்சம் எடுங்க. இந்த நொங்கு வந்து இந்த நொங்கு இதோட காணொளி ஒன்று சமூக வலைதளத்துல தொடர்ச்சியா ப பதிவேற்றம் செய்யப்பட்டு சுத்திக்கிட்டு இருக்கு. அது என்னன்னா, அந்த பிங்க் கலர்ல இது இருக்கு. பிங்க் கலர்னா ரத்த சிவப்பா இந்த பிங்க் கலர்ல இருக்கு அப்படிங்கிறது. இது வந்து இதுலயே இதுலயே நீங்க பார்க்கலாம், அந்த பிங்க் கலர் வருது. ஆனா இன்னும் கூட அந்த காணொலியில உள்ளது சிவப்பா இருந்துச்சு பார்த்தேன். இது வந்து சில நொங்குகள் இந்த மாதிரி இருக்கும், சில நொங்குகள் இன்னும் சிவப்பா கூட இருக்கும். அது வரும்போது கூட நான் எடுத்து நானும் படத்தை போடுறேன். இது வந்து வெள்ளைக்காட்சி நொங்குன்னு சொல்லுவோம். ஒயிட்டா இருக்கு பாருங்க, வெள்ளைக்காட்சி பேர். இந்த வெள்ளைக்காட்சி நொங்குல இந்த பிங்கிஷா இந்த பிங்க் வண்ணத்துல வந்து அதிகமா நொங்கு நீங்க வந்து பார்க்கலாம். இது என்னமோ ஒரு பேர் அதிசயம் போல பல பேரு நம்மளுக்கே, ஏன்னா பனை சார்ந்து தொடர்ச்சி இயங்குறதுனால இந்த படத்தை போட்டு இந்த நாற்று கிடைக்குமா, ஏன்னா நம்ம வந்து நாச்சியார் பண்ணையிலிருந்து தொடர்ச்சியா நாற்றுகளா உருவாக்கி இப்படி நாற்றுகளா உருவாக்கி நம்ம ஊண்டி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்ப அதனால வந்து இந்த பிங்க் கலர்ல உள்ள அதிசய நொங்கோட நர்சரியில இல்ல நீங்க கண்டுகள் எதுவும் வச்சிருக்கீங்களா அப்படிலாம் கேக்குறாங்க. தயவு செய்து பனையில வந்து நீங்க ரொம்ப அதிசயங்களை தேடாதீங்க. அதே மாதிரி பனையை புனிதப்படுத்தாதீங்க. பனை வந்து ஒரு பெரிய வளம், நம்ம நாட்டுக்கு பெரிய வளம். மண் வளத்துல வந்து தமிழ தமிழகத்துல முக்கியமான ஒரு பொருளாதாரத்துல ஒரு வளம், வளத்துல வந்து பனை வருது. நம்ம மாநில மரம் அழியும் தருவாயில் இருக்கிறத நம்ம மீட்டு எடுத்துக்கிறதுக்கு பல இயக்கங்கள் இன்னைக்கு வந்து ஊண்டிக்கிட்டு இருக்கிறாங்க, எல்லாம் நடக்குது. ஆனா பனையை புனிதப்படுத்துறதுனால என்ன சிக்கல் வருது அப்படின்னா, இது ஒரு அதிசய நொங்கு அப்படின்ட்டு நினைச்சுக்கிறாங்க. நேத்தெல்லாம் ஒரு தம்பி ஒருத்தர் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி கோயம்புத்தூர்ல இருந்து நம்மளுக்கு அழைச்சாரு. அழைச்சு இந்த நொங்கை பத்தி கேட்டாரு. நானும் சொன்னேன். அவர் என்ன பண்ணிருக்காரு, ரெண்டு நாள் அலுவலகத்துக்கு, அவர் வேலை பார்க்குற அலுவலகத்துக்கு விடுமுறையை விட்டுட்டு கிட்டத்தட்ட ரெண்டு நாள் விடுமுறை எடுத்துக்கிட்டு ரெண்டாயிரம் பனைமரங்களை அண்ணாந்து அண்ணாந்து பார்த்துக்கிட்டே இருந்திருக்கிறாப்ல. எதுக்கு? வெள்ளைக்காட்சி நொங்கு இருக்கா, அதுல பிங்க் கலர் இருக்கா? நீங்க பத்து மரம் இருபது மரத்தை பாத்தீங்கன்னா அதுல ஒண்ணு ரெண்டு வெள்ளைக்காட்சி இருக்கும். வெள்ளைக்காட்சிங்கிறது என்னவோ பெரிய அதிசய மரம்லாம் கிடையாது. இது பச்சை கலர்ல வெள்ளை பூர்த்து பச்சை கலர்ல இருக்கு. இதுவே பழுக்கும் பொழுது நல்லா சிறுத்தையோட கண்ணு மாதிரி அந்த பிளாரசன்ட் ஆரஞ்சு கலர்ல பளிச்சுன்னு இருக்கும். அதுதான் வெள்ளைக்காட்சி பழத்தோட பாக்குறதுக்கு ஒரு அழகு அதுல இருக்கு. ஆம்பிசிலின்னு சொல்லி அதுல ஒரு மினரல் ஒண்ணு, தாது ஒண்ணு, தாது பொருள் ஒண்ணு அதுல அந்த வெள்ளைக்காட்சியில இருக்கு. அதெல்லாம் உண்மைதான். ஆனா இது அதிசயம் அல்ல. பத்து மரத்துல ஒரு மரம் வெள்ளைக்காட்சியா தான் இருக்கும். அதனால அதை விட்டுருங்க. இதே பனையில வந்து அதிசயங்களை தேடாதீங்க. நிறைய கருத்துருவாக்கங்கள், கற்பிதங்கள் வந்து பனையை பத்தி பேசப்படுது. அதுக்கெல்லாம் ஆதாரம் என்னன்னு நம்மளுக்கு தெரியல. இப்போ பனை வந்து ஆழ வேர் விடுமா? ஆழ வேர் விடும். கீழே கிடக்கிற தண்ணியை எடுத்துட்டு வந்து மேல சேமிச்சு வச்சுக்கிறோமா? நிச்சயமா சேமிச்சு வச்சுக்கிறோம். நம்ம கிட்டே இருக்கிற ஒரு மரம் பதநீர் சுரக்குது, நம்ப மாட்டீங்க. ஒரு நாளைக்கு இருபத்தி அஞ்சு லிட்டருக்கு மேல அந்த பதநீர்ல இருந்து சுரந்து எடுக்கிறோம். அதுக்குன்னு வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, கீழ இருந்து மேல போற தண்ணி பதனியா மாறுது. ஓ மழை பெஞ்சதுக்கு அப்புறம் மேல நனையிற தண்ணி அது வேர் வழியா உள்ள போய் குளம் மாதிரி அப்படியே கீழே வந்து ஒரு ஃபார்மேஷன் இருக்கும், ஒரு கட்டமைப்பு மாதிரி உள்ள உள்ள உருவாக்குது. பனை இருக்கிற இடத்துல உள்ள குளம் மாதிரி தண்ணி நிற்கும் இப்படிலாம் சொல்றாங்க. இதுக்கு சயின்டிபிக் பேக்ரவுண்ட் இருக்கா? அரசியல் அறிவியல் ரீதியாக என்னது இருக்கு? யாராவது ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்களா? பனைய மரத்தை எடுத்துட்டு குழி தோண்டி உள்ள வந்து குளம் இருக்கான்னு யாராவது பார்த்தாங்களா? தெரியல. ஆனா பல பேர் இதை சொல்றாங்க. அதனால அவங்க எல்லாரும் வந்து செயல்பாட்டாளர்களா, பனை தொடர்பான செயல்பாட்டாளர்களான்னா நம்மளுக்கு அதுலயும் சந்தேகம் இருக்கு. பனை பனை பனைன்னு பேசுறது ஆரம்ப கட்டம், ரொம்ப நம்ம மதிக்கிறோம். சமுதாயம் வந்து பனையை நோக்கி திரும்பிருச்சு. ஆனா நீங்க ஒவ்வொருத்தரும் வந்து தாந்தோன்றித்தனமான கருத்துக்களை போடாம, இந்த பாருங்க இது ரொம்ப அதிசய மரம் அப்படிலாம் போடாம, நீங்க செயல்பாட்டுல இறங்கி உள்ள இறங்கி இது என்ன ஏதுன்னு பார்க்கணும். நான் கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருஷமா பனையில உள்ள நம்ம நிறைய ஆராய்ச்சிகளும் பண்ணி கன்றுகள் உருவாக்கி நாற்று உருவாக்கி இந்தியா முழுக்க இன்னைக்கு நம்ம மற்ற நாச்சியார் பண்ணையில இருந்து மட்டும்தான் நர்சரி, அதாவது பாக்கெட்ல கன்றுகளை வளர்த்து அதே மாதிரி நாற்றாக பனையை எடுத்து ஊண்டிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி இப்போ பதநீர் பதநீரை வந்து சந்தைப்படுத்துறோம். பதநீர் சந்தைப்படுத்தப்படலையா அப்படின்னா நம்ம நாட்டுல நம்ம நாட்டுல வந்து பதநீர் வந்து முறையா சந்தைப்படுத்தப்படலை. கள்ளு தடை இருக்கிறதுனாலயே பல பனையேறிகள் வந்து மரம் ஏறுறதே விட்டுட்டாங்க. இப்ப பதநீர் சில பேர் பிழைப்புக்காக வேற வழி இல்லாம பதநீர் இறக்குறாங்க. கல்லுக்கும் பதநீர் இறக்குறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அப்போ பதநீர்ல நிறைய வேலைப்பாடு இருக்கு. மரத்துல ஏறி போய் கொண்டக்கட்ட கொண்டக்கட்டு பாஞ்சு பதினஞ்சு நிமிஷமாவது ஒரு பத்து நிமிஷத்துல இருந்து பாஞ்சு நிமிஷம் மொத முட்டி கட்டும் போது அதை சுத்தம் பண்ணி அது சுண்ணாம்பு தடவி நிறைய வேலை இருக்கு. கல்லுக்கு அப்படி இல்லை. ஆனா கல்லுக்கு தடை இருக்கு, அது வேற கதை, அது நிறைய நம்ம பேச வேண்டியது. அப்போ பதனியை நம்ம இப்ப சந்தைப்படுத்துறோம். இது மாதிரி செயல்பாட்டுல இறங்குங்க. பக்கத்துல அருகில வந்து உங்க இடங்கள்ல பணம் இருக்கு அப்படின்னா லைசன்ஸ், மதுவிலக்கு பிரிவுல போய் லைசன்ஸ் வாங்கணும். உரிமம் பெற்று பனையேறி பேர்ல தான் அந்த பனை யார் ஏற போறாங்களோ, பனை வாழ்வியலா கொண்டு அந்த பனை ஏறுபவர் அவரோட பெயர்ல லைசன்ஸ் வாங்கணும், பட்டா நம்பர் கொடுக்கணும். இதெல்லாம் மதுவிலக்கு விலக்கு பிரிவுல நம்ம கோரிக்கை மனு விண்ணப்பிச்சு நம்ம வந்து வாங்க வேண்டியது. இது போன்று செயல்பாட்டுல இறங்கி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு செயலையும் எந்த ஒரு பொருளையும் நம்ம புனிதப்படுத்த மாட்டோம். அதனால புனிதப்படுத்தாம நீங்க பனை மூலமா செயல்ல இறங்குனீங்கன்னா நாட்டுக்கு நல்லது. இல்லைன்னா நம்ம இது மாதிரி ஒரு தவறான கருத்துக்களை ஒரு அதிசயம் அதிசயம் சொல்லி பனை இருக்கிற இடங்கள்ல சாதாரண கிராமத்து பிள்ளைகள் வந்து பனையில ஏறி நொங்க வெட்டுறவனுக்கு இதை பத்தி தெரியும். இப்ப நம்ம பகுதியில எங்க பார்த்தாலும் பனை மரங்கள் இருக்கு. கிராமத்துல அந்த வெள்ளைக்காட்சி நொங்க தேடியே பிள்ளைகள் போகும். ஏன்னா இது சுவையா இருக்கும். மற்றது காட்டிலும் கிட்டி மாதிரி, கிட்டினா சின்ன அந்த முதல்ல வந்து ஆரம்ப ஸ்டேஜ்லயே வந்து இது கண்ணு ஆழமா இருக்கும். இப்ப இந்த வெள்ளைக்காட்சியை தேடி தேடி பிள்ளைய சாப்பிடும். கிராமத்துல பிறந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இது தெரியும். ஆனா கோயம்புத்தூர் மாவட்டம், திருப்பூர் மாவட்டம் இந்த பகுதியில நீங்க நகர்ந்தீங்கன்னா பனை மிக குறைவு. பனையை அழிச்சு பூரா தென்னையை போட்டாங்க.
அப்ப தென்னையை போடும்போது அங்க இருக்கிறவங்களும் சரி, மற்ற மக்களும், மற்ற பனை இல்லாத பகுதி மக்களும் சரி, என்னடா அது பிங்க் கலர்ல இருக்கு, எப்படி ஒரு அந்த அதிசய மரம், அதிசய நுங்கு, இதை தேடி தேடி விதை அந்த கருப்பு கலர்ல இருக்கும் பாருங்க, அதை வெறுத்துடுறது. அப்ப கருத்த காட்சின்னு ஒண்ணு இருக்கு. இந்த வெள்ளைக்காட்சிக்கு எப்படி பிரத்யேகமா ஒரு குணாதிசயம் இருக்கோ அது போன்று கருத்த காட்சி நுங்குக்கு இருக்கு. கருத்த காட்சி இவ்வளவு பெருசு இருக்கும். அதுல உள்ள நொங்கு சைஸ் பாத்தீங்கன்னா ஒரு நொங்கு இவ்வளவு பெருசு இருக்கும், ஒரு நொங்கு கண்டு இவ்வளவு பெருசு இருக்கும். சுவை வந்து இது இதளவுக்கு சுவை இல்லாட்டினாலும் சதையா இருக்கும், எடிபிள் போர்ஷன் நிறைய இருக்கும். வியாபார ரீதியாக பொருளாதார ரீதியாக கருத்த காட்சி விற்கலாம். இதே மாதிரி சாம்ப காட்சின்னு ஒண்ணு இருக்கு, நரி காட்சின்னு ஒண்ணு இருக்கு, துறை கருப்பி, கருப்பி துறை, இந்த மாதிரி ஒரு ஏழு எட்டு வகைப்பாடு என்னோட காணொலிகள்லேயே நான் யூடியூப் நாச்சியார் பண்ணை யூடியூப் சேனல்ல பின்னோக்கி போனீங்கன்னா எத்தனை வகையா இது கலர் இருக்கு, வண்ணங்கள் இருக்குன்னே நான் பதிவு பண்ணியிருக்கேன். அதனால அதிசயிக்காமல் செயல்பாட்டில் இறங்கி நீங்க வந்து பனையை வந்து பார்த்தீங்கன்னா தான் நாட்டுக்கு நல்லது, எல்லாருக்குமே நல்லது. நன்றி, வணக்கம்.